ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
எல்லாம் வல்ல சண்முகரின் பேரருளால் நாளுக்கு நாள் வளர்ந்து கொண்டிருக்கும் முருகனடியார்கள் சேனல் மார்ச் மாத சிறப்பு பார்வதை உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். மேலும் நாளுக்கு நாள் வளர்ந்து கொண்டிருக்கும் இந்த சேனலை உறுதுணையாக இருக்கும் சந்தாதாரர்களுக்கும் முகநூல் நண்பர்களுக்கும் வாட்ஸ்அப் நண்பர்களுக்கும் என்னுடைய பணிவந்த வணக்கத்தினை தெரிவித்துக் கொண்டு இந்த சிறப்பு பார்வையை உங்களுக்கு வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன்.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
Muruganadiargal Srinivasan Viswanathan welcoming you all viewers, subscribers, FB friends and WhatsApp friends for the report card of the month of March 2017. I am once again thanking you. We are supporting the very wonderful devotional channel in YouTube of Muruganadiargal. Thank you very much. Vetrivel Murugan Karohara, Vallimala Karohara, Vetrivel Murugan Karohara.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
இந்த சிறப்பு பார்வையில் முதலாவதாக போன வருடம் 2016 மார்ச்சில் நிகழ்ந்தவற்றை உங்களுக்கு பகிர்ந்து கொள்வதில் பெருமைப்படுகிறேன். பார்வையாளர்களுக்கு 1,05,798 பேராகவும், விரும்பியவர்கள் 289 பேராகவும், விரும்பாதவர்கள் 31 பேராகவும், விமர்சனம் அளித்தவர்கள் 21 பேராகவும், வீடியோக்களை மற்றவர்கள் பகிர்ந்தவர்களாக 640 பேராகவும், சந்தாதாரர்களின் எண்ணிக்கையில் 181 உள்ளது என்பதை பெருமையுடன் சொல்லிக் கொள்கிறேன். Welcome. The first we will see the report card of last year March 2016. The total viewers of the YouTube channel Muruganadiargal is 1,05,798, likes is 289, dislikes is 31, comments is 21, sharing the videos to others is 640, subscribers is 181 for the month of March 2016.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
இந்த சிறப்பு பார்வையில் அடுத்தபடியாக இந்த வருடம் மார்ச் 2017 பார்வையாளர்களாக 1,65,825 ஆகும். விரும்பியவர்கள் 603 பேராகவும், விரும்பாதவர்கள் 49 பேராகவும், விமர்சனம் அளித்தவர்கள் 21 பேராகவும், வீடியோக்களை மற்றவர்களுக்கு பகிர்ந்தவர்களாக 1483 ஆகவும், சந்தாதாரர்கள் அதிகப்படியாக 436 உள்ளது என்பதை பெருமையுடன் சொல்லிக் கொள்கிறேன். Welcome to the report card of March 2017 of this year. The total viewers is 1,65,825, likes is 603, dislikes is 49, comments is 21, sharing the videos to others is 1483, subscribers is 436. A very, very, very powerful channel Muruganadiargal achieved more than 100% of all things in this month of March 2017. The difference will be.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
அடுத்தபடியாக போன வருடத்தையும் இந்த வருடத்தையும் நாம் ஒப்பிட்டு பார்த்தால் எந்த அளவுக்கு நமது முருகனடியார்கள் டிவோஷனல் சேனல், பக்தி சேனல் வளர்ந்துள்ளது என்பது மிகவும் அருமையாக விளக்கி உள்ளது. போன வருடத்தையும் இந்த வருடத்தையும் பார்வையாளர்கள் வரிசையில் பார்த்தால் 56.74% அதிகமாக, அதாவது போன வருடத்தை விட இந்த வருடம் 60,027 பேர் அதிகமாக பார்த்துள்ளனர் என்பதை பெருமையுடன் சொல்லிக் கொள்கிறேன். அதே போல் விரும்பியவர்கள் வரிசையில் 108.65%, அதாவது அதிகப்படியாக 314 விரும்பியவர்கள் உள்ளனர். அதே போல் விரும்பாதவர்கள் குறைந்துள்ளது. போன வருடத்தில் 289 பேருக்கு 37, அதாவது 11% இந்த வருடத்தில் 603 பேருக்கு 50ஆக 8.4% உள்ளது என்பதை பெருமையுடன் சொல்லிக் கொள்கிறேன். விமர்சனம் அளித்தவர்கள் போன வருடத்துக்கும் இந்த வருடத்துக்கும் எந்த மாறுதலும் இல்லாமல் உள்ளது. 21 பேர் விமர்சனம் அளித்துள்ளனர். வீடியோக்களை மற்றவர்கள் பகிர்ந்தது எப்பொழுதும் போல் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். வீடியோக்களை பகிர்ந்ததினால்தான் இந்த சேனல் நல்லபடியாக வளர்ந்துள்ளது. அது எந்த வருடத்தை எந்த மாதத்தை காட்டிலும் இந்த மாதம் 131.7% உயர்ந்துள்ளது என்பதை பெருமையுடன் சொல்லிக்கிறேன். அதே போல் சந்தாதாரர்களும் அதிகப்படியாக 140.88% உயர்ந்துள்ளது என்பதை பெருமையை சொல்லியோடு சொல்லிக் கொள்வதுடன் வணங்குகிறேன். மீண்டும் அடுத்த April மாத சிறப்பு பார்வையில் சந்திப்போம். Now we will see the performance report of March 2017 while comparing the previous year of 2016. The total viewers percentage of increasing is 56.74, that is 60,027 additional viewers comparing to the last year of 105,798. Likes is also 108.65 percentage is increased, that is 314 additional to the last year of 289. Next, likes is increase of 58.06%. Comments is 0, that is difference. Dislikes is probably reduced. That will be good information for you. Last year 11% is there, but this year 8.33% is there, or the percentage of like, dislike is there. Sharing the videos, that more powerful devotional charges is developing by the sharing of videos to the others, that is 131.7 highest ever month of previous months. And subscribers also increased 140.88, that also ever, highest ever month of the previous months. Once again, I thank you all viewers supporting me to develop this channel on day by day. Now increase. The overall viewers of 2016 is, that is 3,648. Now is 5,922. It is most increasing more than 1,400 increase of last year, that is 62.34. Once again, I thank you all viewers and subscribers till the next report card of April. எல்லா முகநூல் நண்பர்களுக்கும் சந்தாதாரர்களுக்கும் வாட்ஸ்அப் நண்பர்களுக்கும் எனது பணிவன்புடன் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஏப்ரல் மாத சிறப்பு பார்வையில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal ஸ்ரீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலை கரோகரா, வெற்றிவேல் முருகன் கரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.